நான்வெஜ் பிரியாணி கூடவே போட்டி போடுற ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 2 பாக்ஸ் காளான் எடுத்திருக்கேன். இதில் மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் பீசஸ் சின்னதாக இருந்துச்சுன்னா பிரியாணியில் சாப்பிடும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. 3 டம்ளர் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சு எடுத்து சைடில் வச்சிடலாம். ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பின்னாடி 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு இதுல 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி தழை ரெண்டையுமே பிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அரை கப் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்ச பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். 3 டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டுட்டு ஹை ஃப்ளேம்ல ஒரு விசிலும் லோ ஃப்ளேம்ல ஒரு விசிலும் வச்சுட்டு நம்ம இறங்கின பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிரும்.